போட்டு ஏன் களைந்து போடு? பாவத்தை செய்ய வைக்கும்னு. இப்ப நான் உங்களுக்கு இதை புரியுற மாதிரி சொல்லணுமா? இப்ப எனக்கு கவனி, ஒரு குறிப்பிட்ட பழைய விஷயத்தை நம்ம இருதயத்துல போட்டு அழுத்தி வச்சிருக்கிறோம். கவனிங்க, யாரோ நம்மள ஒரு வார்த்தை சுருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க நம்மளோடதே எடுத்து எடுத்துட்டு போயிட்டு இருப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க நம்மளாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சுன்ற மாதிரி குத்தி பேசியிருப்பாங்க. இப்படி ஏதோ ஒரு காரியம் மறக்கவே என்னால முடியலங்க அப்படின்னு தூக்கி வச்சுட்டு ஆடுற ஒரு விஷயமா இருக்கும். இது எப்படி என்னை பாவம் செய்ய வைக்கும்? அது எனக்குள்ள இருக்கிற விஷயம் தானே, எனக்குள்ள அடங்கி இருக்கிற விஷயம் தானே, யாருக்கும் தெரியுது இல்லையே, அது எப்படி என்னை பாவத்துக்கு உள்ளாக்கி விட்டுரும்? நான் அப்பா அப்பா அதை நினைச்சு நினைச்சு பார்த்து ஒரு ஓரமா உட்காந்து ஒப்பாரி வச்சு அழுது என்ன நானே நொந்துக்கிட்டு என்ன நானே தேத்திக்கிட்டு இப்படியோ வாழ்க்கையை ஓட்ட போறேன். அது எப்படி பாவம் செஞ்ச வைக்கும் என்ன? இப்ப கவனிங்க, இப்ப நாம எந்த ஒரு விஷயத்தை உள்ள அடக்கி வச்சு உட்கார்ந்து இருக்கிறோமோ அதோட சம்பந்தப்பட்ட ஒரு ஆள், கவனிங்க, அதோட சம்பந்தப்பட்ட ஒரு ஆள், அதோட சம்பந்தப்பட்ட ஒரு சூழ்நிலை வருது, நாம மீட் பண்றோம். அந்த அந்த ஒரு நேரம் வந்துருச்சு, அதை குறிச்சு பேச வேண்டியதோ அதை குறிச்சு பார்க்க வேண்டியதோ எடைபட வேண்டிய ஒரு காலம் வந்துருச்சு. நம்முடைய இருதயம் சும்மா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது உள்ளுக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு ஊறி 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 அது அடங்கி கிடக்குதோ அதுக்கான நேரம் வரும்போது இந்த வாயிலிருந்து ஒரு வார்த்தை கொட்டும் பாருங்க. இந்த வாயிலிருந்து வார்த்தைகள் புறப்பட்டு வரும் பாருங்க, அது பாவம் செய்ய வைக்குதா இல்லையா? பைபிள் சொல்லுது, சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல், படிக்கிற அந்த வசனத்தை, சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமல் போகாது. அப்போ ஒரு பழைய விஷயம் உள்ள அடங்கி இருக்கு, ஏதோ ஒரு நேரம் அதை குறித்து பேச வேண்டிய அவசியம் பேசப்படுது. அதனுடைய தாக்கம், ஏக்கம், கோபம், எரிச்சல், சலிப்பு, வேதனை பொங்கி வெடிச்சு வெளில வரும்போது வார்த்தையா கொட்டுது, வார்த்தையா கொட்டுது. வார்த்தையின் மிகுதியால் பாவம் புறப்பட்டுருச்சு. சில நேரங்களில் அது இன்னும் மனக்கசப்பை உண்டாக்கி, கைகலப்பை உண்டாக்கி, இருக்கிற சின்ன விரிசலை இன்னும் பெருசாக்கி, போன கொஞ்சம் மானத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமா போக வச்சு, அந்த காரியம் யாருக்கு தெரியாம இருந்த காரியத்தை இன்னும் நாலு பேர் தெரியுற மாதிரி வச்சு, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதுல இன்னும் பெரும் போராட்டம் தான் வெடிக்கணும் ஒழிய ஒரு நேரமும் அது சமாதானம் வருவதற்கு வாய்ப்பு. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பாவம் செய்யாதபடிக்கு உன் பழைய மனுஷன் கொஞ்சம் களைஞ்சு போட்டுரு, பழைய விஷயத்தை கொஞ்சம் ஒதுக்கி வை.
யார் மேல கசப்பு இருந்தாலும் என்ன செய்ய, அந்த பழசை கொஞ்சம் நசுக்கி ஓரம் போடு. யார் மேல தீராத ஆத்திரம் இருக்கோ கொஞ்சம் ஒதுக்கி தள்ளு. நல்லா சொல்ல கவனிச்சிங்க. பழைய காரியங்களை உள்ள அடக்கி வச்சு நீ என்ன முப்பத்தி மூணு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஜெபம் பண்ணி, முன்னூத்தி அறுபத்தஞ்சு இன்ட்டு மூணு வேளையும் ஜெபம் பண்ணி, நீ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மூணு வேளையும் பைபிளும் படிச்சு, தெரு தெருவா பைபிள் தூக்கிட்டு சுத்தி, சபையில வந்து உட்கார்ந்து முட்டியை போட்டு கதறி கதறி ஜெபிச்சு, என்ன வேலை பார்த்தாலும் சரி, நம்மளை சுத்தி இருக்கிற கோச்சிக்காதீங்க, ஒரு சில தரித்திரமும் வறுமையும் நம்மளை சுத்திட்டு தான் இருக்கும். அதை நீ என்ன தரனாலும் மட்டும் போகவே போகாது.